Hi friends, Kovai Gandhipuram bus ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் சின்ன கடையோட ரெண்டு ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுங்க. அதுக்கு பேக் சைட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2.75 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கடைங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் ஒரு சின்ன ஒரு கடைங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தார்ஸ் வீடுங்க. இதுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் போட்டதுங்க. சிமெண்ட் சீட் போட்ட வீடுங்க. இந்த வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா 10 அடி வழித்தடங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலி குடியிருக்கலாங்க. ரெண்டு போர்ஷனாக இருக்குங்க. தார்ஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், டாய்லெட், பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இது பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு டைனிங்க. இது பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டிங்க. வெளியே பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தார்ஸ் வீட்டுக்கு பின்னாடிங்க, பின்னாடி இருக்கிற வீட்டுக்கு போகிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹாலுங்க, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலி குடி இருக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வாங்கி ரெண்டு ஃபேமிலி வாடகைக்கு வரனாலுங்க வாடகைக்கு விட்டுக்கலாங்க. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீட்டுக்கு லைன் பார்த்தீங்கன்னா இபி லைன். ரெண்டு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் தண்ணி வந்துடுதுங்க. ஸோ மெயினான ஏரியாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்லேயே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதுனா ரொம்ப ரிஸ்க்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2.75 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. ரெண்டு போர்ஷனாக இருக்குங்க. ரெண்டு ஃபேமிலி நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. அது போக பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கடை இருக்குங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு வேணாலும் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்லேயே அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.